கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு மற்றும் ஏழு. மார்க்கு பத்து ஆறு மற்றும் ஏழு. ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். ஆமென். இன்றைய தியான வசனம் மனிதர்களின் முதற்கட்ட படைப்பையும் திருமணத்தின் அடிப்படையையும் விளக்குகிறது. இது ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு மற்றும் ஆதியாகமம் இரண்டு இருபத்தி நான்கு ஆகிய வசனங்களின் அடிப்படையில் கூறப்படும் ஒரு உண்மை. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதேயாவின் எல்லைகளில் ஜனங்களுக்கு போதிக்கும் பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று புருஷனானவன் தன் மனைவியை தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்ட கேள்விக்கு அவர் பதில் அளிக்கையில், ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். தேவன் மனிதனை தன் சாயலாகவே படைத்தார். மனிதன் மட்டும் தனித்தன்மையாக இல்லாமல் ஆண் மற்றும் பெண் இருவரையும் படைத்து அவர்களுக்கு இணை வாழ்க்கையை ஏற்படுத்தினார். இது திருமணத்தின் தேவை திட்டத்தை குறிக்கிறது. அதாவது ஒருவர் மற்றொருவருக்கு ஏற்பாக படைக்கப்பட்டனர். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டதை மேற்கோள் காட்டி போதித்தார்.
திருமணம் ஒரு புதிய உறவு கட்டமைப்பு ஆகும். ஒரு ஆண் தன் பெற்றோரின் பாதுகாப்பிலிருந்து விலகி தனது மனைவியுடன் இணைந்து ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்குகிறான். தன் மனைவியோடே இசைந்திருப்பான் என்ற வார்த்தை ஆழமான ஒருமைப்பாட்டை, அதாவது ஒன்னஸை குறிக்கிறது. இது மனப்பான்மையிலும் ஆவியிலும் உடலிலும் ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன். அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். மனிதன் தனியாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே தேவன் பெண்ணை படைத்து திருமணத்தை நிறுவினார். திருமணம் ஒரு புனிதமான உடன்படிக்கை ஆகும். அதில் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து அன்பிலும் இணை வாழ்க்கையிலும் நிலைத்திருக்க வேண்டும். இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான் என்ற வசனம் திருமண வாழ்க்கையின் அடிப்படை உரிமையை குறிப்பிடுகிறது. இதை சரியாக புரிந்து கொள்ள சில முக்கிய அம்சங்களை விளக்க வேண்டும். அது என்னன்னு பார்ப்போமா? தன் தகப்பனையும் தாயையும் விட்டு என்றதன் உண்மையான பொருள் என்பதை வேதத்தின் அடிப்படையில் பார்ப்போம். வேதம் பழைய குடும்ப உறவை முற்றிலும் மறக்க வேண்டும் என்று கூறவில்லை. விடுதல், அதாவது லீவ் என்ற கருத்து உடல் தூரத்தை, அதாவது பிசிக்கல் டிஸ்டன்ஸை குறிக்கவில்லை. மாறாக ஆவிக்குரிய, அதாவது ஸ்பிரிச்சுவல், உணர்ச்சிகரமான, அதாவது இமோஷனல் மற்றும் பொறுப்புடைமை, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகிய மாற்றங்களை குறிக்கிறது. இது சொந்த குடும்பத்தின் முதன்மையான முன்னுரிமையை மாற்றுதல் என்று பொருள். திருமணத்திற்கு முன் ஒரு ஆண் பெற்றோரின் பாதுகாப்பிலும் வழிகாட்டுதலிலும் இருக்கிறார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவருடைய முதன்மையான நெருக்கமான உறவு அவரது மனைவியுடன் இருக்க வேண்டும்.
ஈசாக்கு ரெபேக்காளை தன் வீட்டுக்குள் அழைத்து அவளை மணந்து தன் தாயின் மரண துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான் என்பதை ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இது தாய் தந்தையை மறந்து விடுவதை அல்ல, மனைவியுடன் புதிய உறவை உருவாக்கி மனதில் நிறைவும் ஆறுதலும் உருவாக்குவதை காட்டுகிறது. உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளை நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது திருமணத்திற்கு பிறகும் பெற்றோரை மதிக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. இசைந்திருப்பான் என்ற வார்த்தை கூடி வாழ்தல், ஒற்றுமையாக இருத்தல், உறுதியாக இணைந்திருத்தல் என்பதை குறிக்கிறது. ஒருவரின் மனைவி அவருடைய வாழ்க்கையின் முக்கியமாக உறவாக மாறுகிறாள். இது உடல் உறவை மட்டுமல்ல, உணர்ச்சிகரமான, ஆவிக்குரிய, பொருளாதார, சமூக உறவையும் உள்ளடக்கியது. சிலர் இந்த வசனத்தை தவறாக புரிந்து கொண்டு திருமணத்திற்கு பிறகு பெற்றோருடனான உறவை முற்றிலும் துண்டிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் அதை ஆதரிக்காது. வேதாகம கொள்கை பெற்றோரை மரியாதை செய்ய வேண்டும் என்பதே. பெற்றோரின் ஆலோசனை வழி நடத்தல் மிக மிக முக்கியம். ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவ்விசுவாசியிலும் கெட்டவனுமாய் இருப்பான் என்று பவுலடிகளார் மிக தெளிவாக தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் குறிப்பிடுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும், நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி அவர்களை கவனியாமல் உதாசீனப்படுத்துவதை கண்டிக்கிறார். விடுதல், அதாவது லீவ் என்பது மறத்தல், அதாவது ஃபர்சேக் அல்ல. திருமண வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு உருவாகிறது, ஆனால் அது பெற்றோரை விட்டொழிக்க வேண்டும் என்பது அல்ல. மாறாக பெற்றோர் முதல் முன்னுரிமையாக இருந்த நிலையில் இப்போது மனைவி முதல் முன்னுரிமையாக மாறுகிறது. ஒருவேளை பெற்றோருக்கு ஆதரவு தேவைப்பட்டால் அவர்களை உதாசீனம் செய்யக்கூடாது. ஒருபுறம் பெற்றோரின் கட்டுப்பாட்டில் முழுமையாக இருக்க முடியாது, மற்றொரு புறம் பெற்றோருடன் உறவை முற்றிலும் துண்டிக்கவும் முடியாது. திருமண வாழ்க்கை ஒரு புதிய ஆரம்பம், ஆனால் அது பெற்றோரின் முக்கியத்துவத்தை இல்லாததாக ஆக்குவது இல்லை. சமச்சீர் வாழ்க்கை என்னவாக இருக்க வேண்டும்? அப்படியே யோசிச்சு பாருங்க. மனைவியோடு நேர்மையான உறவு கொண்டிருக்க வேண்டும். பெற்றோரை மதிக்க வேண்டும். நியாயமான முறையில் இருவரையும் சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் குடும்பத்தின் முன்னுரிமை மாற வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஆனால் பெற்றோரை முற்றிலும் ஒதுக்க வேண்டும் என்பது அல்ல. திருமணத்திற்கு பிறகு குடும்ப வாழ்க்கையின் மையம் மனைவியுடன் இருக்கும் உறவாக மாறுகிறது. ஆனால் பெற்றோருக்கு மதிப்பளிக்க வேண்டும். தனி குடித்தனம் என்பது முழுமையான தனி தனிமைப்படுத்துதல் அல்ல, அது பொறுப்புடன் வாழ்வது. திருமண வாழ்க்கை தேவனின் ஆசீர்வாதமாகவும் பொறுப்பாகவும் சமநிலையாகவும் அமைந்திருக்க வேண்டும். என்ன உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைத்து கணவன் மனைவியருக்கும் புதுமண தம்பதிகளுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.